அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தை தொடர்ந்து கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என 5 கிரகங்களின் சேர்க்கை நடைபெற இருக்கு. இது 12 ராசிகள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் உங்கள் குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. அரசு வேலைகள் எல்லாம் தடையில்லாமல் முடிவடையும். வணிகம் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். உங்கள் கடின உழைப்பும் அதிர்ஷ்டமும் எல்லா வகையிலும் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் அமைதியால் ஆசிர்வதிக்கப்படும். மேலும் உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளிடமிருந்து திருப்தியை நீங்கள் காண்பீங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில் சில தடைகள் இருந்தாலும் கூட உங்கள் காதல் உறவுகள் இன்னும் வெற்றிகரமாக மலரக்கூடும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பேர் உண்டாக சந்தோஷ செய்திகள் வந்து சேரும். மேலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சற்று செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவுகளை அதிகம் சந்திக்க நேரிடலாம். மாத தொடக்கத்தில் ஏற்படும் நிதி ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிற விதமாக அமையலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மாதத்தின் இரண்டாவது வாரம் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்துக்கு கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள்லாம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மாதத்தின் நடுப்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணிபுரியிறவங்க அலுவலகத்தில் முக்கிய பொறுப்புகளை பெற போறீங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த மாதத்தில் மேற்கொள்ளும் பயணங்கள் நல்ல நிதி ஆதாயத்தை தரக்கூடியதாக இருக்கும். மாத தொடக்கத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்க. இருந்தாலும் கூட மாதத்தின் நடுப்பகுதியில் அனைத்துமே சரியாயிடும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் துணையின் ஆரோக்கியம் குறித்து கவலைப்படுவீங்க. மேலும் பாசிட்டிவான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுங்க. உங்களுடைய திறனை சரியான நேரத்தில் சரியான இடத்துல செலவிடுவதன் மூலமாக பணிகளை வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய வேலை மற்றும் யோசனைகளால் பாராட்ட பெறுவீங்க. உயர் அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். உறவுகள் வலிமையாகும். சக ஊழியர்களோட இணக்கமான நல்லுறவை நீங்கள் மேம்படுத்துவீங்க. ஆடம்பர பொருட்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவீங்க. நிதி சார்ந்த புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. முதலீடு விஷயங்களில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கிறது நல்லது. எதையும் சிந்திச்சு செயல்படுத்துங்க. உடல் நலனில் கவனம் செலுத்துறது மேலும் நல்லது உங்களுக்கு. மேலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு எதிர்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழப்போகுது. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். எடுத்த செயலை வெற்றிகரமாக நீங்கள் இந்த மாதம் முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உதவிகரமாக இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாக போதுங்க. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு கூட ஏற்படும்.
அவ்வப்போது தாயாரோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அவங்களோட உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவைப்படுது உங்களுக்கு. தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்கும். சிலர் இடமாற்றத்தையும் சிலர் பொல்லாப்பையும் சந்திக்கலாம். பொறுமையோடு அனுசரித்து போங்க. வேலையில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுதுங்க. உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை ரொம்ப அவசியம் உங்களுக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூட போகுது. கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். நீங்கள் பரிகாரமாக அம்பிகை மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்க. நன்மைகள் நடக்கும். மற்றவங்க கிட்ட அன்பு கிடைக்கல அப்படின்னா அப்படியே போகிறவங்கள நீங்கள் மாறா மீண்டும் மீண்டும் அன்பை கொடுத்து கொடுத்து உணர வைக்கிறது தான் உங்களோட தனி சிறப்பே. அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்களோட தனி சிறப்பே. மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலதிகாரிகளின் நல்ல மதிப்புக்கு ஆளாவீங்க நீங்கள். வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். தங்கள் சக ஊழியர்களின் உதவியால் பங்கிட்டு முடிச்சிருவீங்க நீங்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் சில்லறை மற்றும் நடைபாதை வியாபாரிகளுக்கும் எதிர்பார்ப்புக்கு மேலே வருவாய் அதிகரிக்கும். அதில் ஒரு பகுதியை எடுத்து வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. மேலும் குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய சேமிப்பு தொகை அதிகரிக்கும். பணம் தாராளமாக புழங்கும். வீட்டில் உறவினர்களின் வருகை உண்டாகும். அவங்களால தங்களுக்கு நன்மையே விளையும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நடித்த படம் பல வருடங்களாகியும் வெளிவராமல் இருந்த படமெல்லாம் இந்த மாதம் வெளிவரும். அதில் தங்களின் நடிப்பு திறன் வெளிப்படும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் முழு கவனம் தேவை. தேவையில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் அவங்களோட எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சு அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறது நல்லது. மேலும் பரிகாரமாக நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை சனிக்கிழமைகளில் தரிசனம் பண்ணுறதும், முடிஞ்சால் துளசி மாலை கொடுத்து வழிபடுறதும் நல்லதை ஏற்படுத்தும். செவ்வாய் 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கும்போது சகோதரர்களுக்கு சில கருத்து மாறுபாடுகள்லாம் இருக்கும். சொத்தை பிரிக்கிறதுலையோ விற்கிறதுலையோ சில தடைகள் வந்து நிவர்த்தியாகும். 4ஆம் இடத்துக்குரிய சூரியன் 9, 10ஆம் இடத்துல பயணம் செய்கிறதால ஒப்பந்த ரீதியிலான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை நிரந்தரமாகும். தனஸ்தானாதிபதியாக புதன் பகவான் 10ஆம் இடத்துல ராகுவோட அமர்ந்திருக்கிறார். அதனால் புத பகவான் ராகு சேர்க்கை ஆட்களுக்கு தகுந்தாற் போல பேச வைக்கும். உங்களை நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். 2ல் இருக்கும் குரு பகவான் நல்ல பணவரவை கொடுக்க போகிறார். 5ஆம் இடத்துக்குரிய குரு 10ஆம் இடத்துல அமரும் போது பலருக்கு வேலையில நெருக்கடிகள், புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும்.
நீங்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெறும் யோகம் உண்டாகியிருக்கு. உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் கவனம் சிதறக்கூடிய சூழல் ஏற்படுறதுனால கவனமாக படிக்கிறது நல்லது. தொழிலை பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க உங்களுக்கு. திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு தினந்தோறும் சஷ்டி கவசத்தை படிக்கிறதும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். மேலும் சுமூகமான அணுகுமுறையால் வெற்றி காணும் உங்களுக்கு சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனால் மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமாக இருக்காங்க. குரு பார்வையால் நல்ல யோகமான பலன்களை பெற போறீங்க நீங்கள். பணவரத்து அதிகரிக்கும். மனசில் இருக்கும் கவலைகள்லாம் இந்த மாதம் விலகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சாதகமாக நடக்க போகுது உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. பொருளாதார நிலை உயரப்போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவுகள்லாம் பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை நீங்கள் செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாக போதுங்க. கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அரசியல் துறையினருக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம், கவனமாக இருங்க. பாடங்களில் கவனம் செலுத்துறது குறையவே கூடாது. மேலும் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் காரிய தடை தாமதம் உண்டாகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது, கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்ப பிரச்சனைகள்லாம் தீரப்போகுதுங்க. எதுவும் வரட்டும் பார்க்கலாங்கிற முரட்டு தைரியம் உங்களுக்கு கூடாது. பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு நீங்க போகுது. கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல பலனே உண்டாக போகுது. உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளிடம் பாராட்ட பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். பெரியோரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். சூழ்நிலையின் காரணமாக மனசில் ஒருவித பயம் இருந்தாலும் கூட உங்கள் வேலையில் உறுதியாக இருப்பீங்க நீங்கள். பிப்ரவரி 7 வரை ராசியாதிபதி சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால பிறருக்கு உதவி செய்யும் அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். புதிய இடம், வாகனம் வாங்க முடியும். மனசை அழுத்திட்டு இருந்த சங்கடம் இருந்த இடம் தெரியாமல் போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். இது தவிர நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில் இனி லாபம் காணப்போகுது. கடந்த மாதம் வரை உங்களுக்கு தடைப்பட்டு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடியை ஏற்படுத்திய வேலைகள் இப்போ நல்லபடியாக முடியும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் உயரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுக்கிறது நல்லது.
மேலும் நீங்கள் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் உண்டாகும். மேலும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பம் ஏற்பட்டு பின்னாடி சரியாகும். சொன்ன சொல்ல காப்பாற்றிடுவீங்க நீங்கள். அதனால் மதிப்பு கூட போகுது. எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகுது. உங்களின் புத்திசாலித்தனத்தால் சில சாதனைகளை செஞ்சு முடிப்பீங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபட காலம் கணிஞ்சிருக்குங்க. நினைச்சதை சாதிக்கும் வர உறுதியாக இருந்து செயல்படும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதனுடன் செவ்வாய், சூரியன், புதன் சஞ்சரிக்கும் நிலையில திட்டமிட்டு செயல்படும் வேலைகளில் வெற்றி உண்டாகும். புத ஆதித்ய யோகத்தால் உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கையில இருந்த பெரிய பிரச்சனைகள்ல இருந்து இடம் தெரியாம போகும். இதுவரை உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். தெய்வ அருளால மனசுல நிம்மதி உண்டாகும். சமூகத்துல தலை நிமிர்ந்து வாழும் அளவுக்கு உங்கள் செல்வாக்கு உயர வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க நினைச்ச இடத்த வாங்க முடியும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. வேலை பார்க்கும் இடத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி கிடைக்க போகுது. புதிய முதலீடு செய்கிறவங்க நல்லா யோசிச்சு அதற்கு பிறகு முதலீடு செய்கிறது நல்லது. வரவேண்டிய வருமானங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. தாயாரின் உடல்நிலையில சங்கடங்கள் வரும். அதனால் கவனமாக இருங்க. நீங்கள் முருகப்பெருமானை வழிபட உங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகள் உண்டாகும். மேலும் மிருகசீரிஷம் 1, 2 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பாங்க. வியாபார போட்டிகள்லாம் குறையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள்லாம் கூட கிடைக்கலாம். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரலாம். வருமானம் கூடும். பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மன திருப்தி உண்டாகுங்க. பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. நீங்கள் துணிச்சலாக செயல்பட்டு எடுத்த வேலையில் வெற்றி பெறும் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வக்கரமடைந்திருக்கும் குரு குடும்பத்துக்குள்ள நன்மைகளை அதிகரிப்பாருங்க. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை உண்டாக்குவார். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியை வெற்றியாக்குவார். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். வேலையில இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெரியோரின் ஆதரவு தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதியுடன் புதன், செவ்வாய், சூரியன் இணைஞ்சிருக்கிறதால ஒவ்வொரு வேலையுமே ஒரு வழியில மட்டும் இல்லை, 4 வழியில் முயற்சி செய்வீங்க. வருமானமும் ஒன்றில் இல்லைனாலும் மற்றொன்றில் வந்துக்கிட்டே இருக்கும். தொழிலை விரிவு செய்கிறதோட வேறொரு தொழிலையும் நீங்கள் தொடங்குவீங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் விலகுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் சங்கடம் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பரிகாரமாக நீங்கள் திருத்தணி முருகனை வழிபட உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.